நாம சில தவறான கருத்துக்களை வச்சிருக்கிறோம். இப்படி இருந்தாலே இப்படித்தான்னு நினைக்கிறோம். அது சரின்னு உறுதியா நம்புறோம். சில உதாரணங்கள் சொன்னா ஈஸியா புரியும். வெற்றிலை பாக்கு போட்டா கிராமத்தான், பீடா போட்டா நகரத்தான்னு சொல்றோம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம யோசிச்சு பாக்கறதில்ல. பச்சை குத்துனா கிராமத்தான், டேட்டு போட்டுக்கிட்டா நகரத்தான்னு அடிச்சு சொல்றோம். பச்சைனா Tamil, டேட்டூனா இங்கிலீஷ். மொழிதான் வித்தியாசமே ஒழிய அர்த்தத்துல இல்ல. இந்த மொழி மாறுதலுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். மருதாணி வச்சுக்கிட்டா கிராமம், மெஹந்தி வச்சா நகரம். மருதாணி Tamil, மெஹந்தி ஹிந்தி, அவ்வளவுதான். மஞ்சப்பொடி தூவுனா கிராமம், கெமிக்கல் பொடி தூவுனா நகரம். மங்களமான மஞ்சப்பைனா கிராமம், மண்ணை மலடாக்கும் பாலித்தீனா நகரம். ஏன் நாம இப்படி பாரபட்சமாவே இருக்கிறோம்? கிழிஞ்ச ஆடைய உடுத்துனா கிராமம், நல்ல உடைய கிழிச்சு போட்டா நகரம். உதவிக்கு மிதிவண்டி இருந்தா கிராமம், உடம்பை குறைக்க மிதிவண்டி உபயோகிச்சா நகரம். இப்படி சொல்லிக்கிட்டே போறோம். கிராமத்து மக்களை குறைச்சு மதிப்பிடுறோம். நரகமாகிக்கிட்டு இருக்கும் நகரத்தை போற்றி புகழ்றோம். ஏன் இந்த ஓரவஞ்சனை? 2011 சென்சஸ் படி இந்தியாவுல 68.84% கிராமங்கள், 31.16% நகரங்கள் இருக்கிறதா புள்ளி விவரம் சொல்லுது. இந்த கிராமங்கள் எல்லாம் பச்சை பசேல்னு மாறணும். வருஷத்துல 12 மாசமும் நீர் செழிப்பு இருக்கணும். அறுவடை அமோகமா இருக்கணும். இந்தியன் ஒவ்வொருவரின் அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படணும். உயர்கல்வி அனைவருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு இந்தியனும் இதுக்காக பாடுபடணும். அரசாங்கம் செய்யட்டும்னு சொல்லிட்டு நாம சும்மா கைய கட்டிட்டு குறை சொல்லிட்டு அலையக்கூடாது. சுதந்திரம் கிடைச்சு இத்தனை வருடங்கள் ஆனாலும் நாம இன்னும் வளரும் நாடாவே இருந்துகிட்டு இருக்கோம். நாம ஒவ்வொருவரும் சுயமா சிந்திச்சு நம் நாட்டு வளர்ச்சிக்கு பாடுபட்டாதான் நம் தேசம் வளர்ந்த தேசமாக மாறும். இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்போம். கடல், ஆறு, நீர்வீழ்ச்சி தண்ணீரை அசுத்தப்படுத்த மாட்டேன். மக்கும் மக்கா குப்பைகளை தனித்தனியா குப்பை கூடைகளில் போடுவேன். பொது இடங்களை சுத்தமாக வைக்க பாடுபடுவேன். சாலை விதிகளை கடைபிடிப்பேன். மரங்களை நடுவேன். இப்படி நம்ம ஒவ்வொருவரும் நினைச்சு செயல்பட்டா நம் இந்தியா சீக்கிரமாவே வளர்ந்த தேசமா மாறிடும். நம் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் நம் அரமனைக்குள்ளே சுகமும் இருக்கும்.